சும்மா இருங்க அத்தை. பாசத்துல பண்றதுக்கும் கோவத்துல பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியாதா எனக்கு? அவனுக்கு என் மேல இருக்கிறது கோவம். அம்மாவை சின்ன வயசுல திட்டிட்டேன்ல, அதான்.
சரிம்மா, அவனுக்கு உன் அம்மானா உயிரு. இந்த உலகத்திலேயே அவங்கள தானே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக உன்னையே அடிச்சிட்டானா பாத்துக்கோ அவன் அம்மா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு.
அப்ப அதே அளவு பாசம் தானே எனக்கும் என் அப்பா மேல இருக்கும். என் அப்பாவை வீட்டை விட்டு அனுப்புன என் அம்மாவை எனக்கு எப்படி பிடிக்கும்? சின்ன வயசுல என் அப்பா என்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டாருன்னு தெரியும்ல. அவனுக்கு அம்மா பெருசுனா எனக்கு என் அப்பா தான் பெருசு. அவன் மட்டும் அம்மா கூட இருக்கான், ஏன் அப்பா கூட இருக்கணும்னு ஆசை இருக்காதா எனக்கு? அதான் என் படிப்பு முடிஞ்சதும் நான் அப்பா கிட்ட போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.